அனைவருக்கும் வணக்கம். புலர் அமைப்பினுடைய இன்னும் ஒரு உதவி வழங்கல் நிகழ்வு ஒன்று இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று சங்கானியை பிறப்பிடமாகவும் சுழிபுரம் கிழக்கு மற்றும் பிரான்சை வசிப்பிடமாகவும் கொண்ட அமரர் செல்லத்துரை தவமணி அம்மையாரின் முப்பத்தோராம் நாள் நினைவு ஞாபகார்த்தமாக மகன் திரு செல்லத்துரை செல்வநேசன் அவர்கள் முப்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான உலருணவுப் பொருட்களை அரிசி, பருப்பு மற்றும் சோயாமீட் என்பவற்றை எமது விசேட தேவைக்குரிய இயலாமையுடைய குடும்பங்களுக்கு தனது தாயாரின் ஞாபகார்த்தமாக வழங்குமாறு அன்புடன் கோரியுள்ளார். திரு செல்லத்துரை செல்வநேசன் அவர்களுக்கு எமது புலர் அறக்கட்டளை சார்பாகவும் விசேட தேவைக்குரிய குடும்பங்கள் சார்பாகவும் எமது உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது கலந்து கொண்ட நிர்வாகிகள் மற்றும் பொருட்களை வாங்கி தந்த மதிகிருஷ்ணா லேண்ட் மாஸ்டர் எடுத்து வந்து உதவிய ஜது ஆகியோருக்கும் ஒரு நன்றிகளும் உரித்தாகட்டும். இந்த வகையில் இவர்களுக்கான பொருட்களை இப்பொழுது எமது
ம் முதியோர் சங்க தலைவர்
முதியோர் சங்க தலைவர் திரு சிவரஞ்சன் ஐயா அவர்கள் வழங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாருங்க, வழக்கமாக செய்கிற மாதிரி செய்யுங்க. பேஞ்சது என்ன கூப்பிடுறியா?
வீரம்பையா
வேறு என்ன கூப்பிடுங்க?
வாங்க வாங்க ஐயா வாங்க வாங்க வாங்க
ஐயாவுக்கு ரெண்டை
என்ன
என்ன
இங்கே இங்கே வாங்க சிவரஞ்சன்.
தொகுல வச்சு போடுங்க.
முடி படத்துக்கு என்ன வா.
ஐயோ அங்கே
ஓ இது சுத்தமே இல்லாதனால
ஐயாவுக்கு மூன்று புள்ளியர் ரெண்டு பேர் இருக்கிறார். கவனம் ஐயா. அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, அஞ்சு நாலு சோயா மீன். கவனம். நாலு சோயா மீட், ஒரு கிலோ பருப்பு, அஞ்சு கிலோ அரிசி. பாருங்க, சோயா மீட் பேக்கெட் ஏதாவது மிஸ் ஆகினா சொல்லுங்க.
ஓ
செல்வி சோபிசா.
ஆ.
செல்வன் டினுசாந்த், நிசாந்த் அப்பா வரையிலேயே. செல்வி மதுசனா வாங்க.
மற்ற
மதுசனா அம்மா
முடியல முடியுங்கோ அரிசி. ஆ சரிங்க,
கவனம். செல்வி நிரோஜினி அம்மா,
ஓடியாங்க ஓடியாங்க. அடுத்த ஆள் ரெடி பண்ணு,
துளசண்டி அம்மா வாங்க.
அடுத்த ஆள் ரெடி பண்ணி போடுவோம்.
நிவேதாண்டி அம்மா வாங்க. ஓம் ஓம் ஓம். பரமேஸ்வரி அம்மா வாங்க. இந்த அம்மா கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க. கவனம் கவனம். ஆ ம்
என்ன அவர் விட்டு நீர் வாங்குமா?
ஆ சரி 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 சரி.
ஆ கொண்டு போய் ஏன் பாரம் இல்லையே.
ம்
ஆ நீங்கள் வாங்க அரிசியை. ஓ ஆ போட்டு வாங்க.
ஓ அது பிரச்சனை இல்லை.
அவ தூக்க விடாமல் வாங்க.
ஜெகதீஸ்வரன் அண்ணன் கொண்ட கொண்டி கொண்ட கொடுங்க.
அடி ம் அவருக்கு
கவனம் அம்மா.
ம்
கிருஷ்ணகுமார் அண்ணன் வாங்க. ஆ நன்றி. சரி.
இல்லை அரிசி போடுங்க, நான் தூக்கி கொடுங்க.
ஜெகதீஸ்வரன் அம்மா வரையில் லலிதாந்தன் அப்பா வரையில் சரி வங்கம்மா ரெண்டு பேரும்.
பத்து கொடுத்தா சரி.
நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நமது உளப்பூர்வமான நன்றியை சொல்லிக்கொண்டு திரு செல்லத்துரை செல்வநேசன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு நமது உளமார்ந்த நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.